நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, இப்போ ஜானியை கிட்ட பேசினு இருக்காங்க. ஜானி வந்து இந்த கோயில் அன்னைக்கு இப்போ நீ வர உடனே வர இம்மிடியட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன ஆச்சு அத்தை, ஏன் இப்படி கூட்டின்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இந்த ஃபோனில் பேசணும், யாரான ஒட்டு கேட்டாலும் ஒட்டு கேட்டுருவாங்க, நீ இப்போ கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டதும் என்ன சொல்றது ஏன் சொல்றதுன்னு தெரியாம சரி ஓகே அத்தா வர இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோ மோஷன் சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம இலக்கியா கிளம்பி போறாங்க. நடந்தே தான் போறாங்க. அதே சமயத்துல நம்ம கௌதமும் பின்னாடியே போயின்னு இருக்காரு. கௌதம் எதுக்காக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா இலக்கியா நம்ம கிட்ட எதுவுமே சொல்லாம எங்க தான் போறா, இலக்கியாவுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்திலே ஒரு பக்கம் பின்னாடியே போயின்னு இருக்காரு. அங்க போய் பார்த்தா நம்ம ஜானியை மீட் பண்றாங்க. இதை நான் அப்பவே நினைச்சேன் அம்மா கிட்ட தான் மீட் பண்ண போவான்னு, இதுக்கு தான் நான் ரெண்டு பேரும் பழகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைச்சேன். பாக்குறவங்க இப்போ என்ன சொல்லுவாங்க, இது சீக்கிரம் ஒன்று சேர்ந்துடணும், சீக்கிரம் அப்படியே கூடி குழாவணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்கன்னு தான் நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் ஒரு ட்விஸ்டே இருக்கு. இலக்கியா நீ இப்போ என்ன இலக்கியா டீச்சர்னு சொல்லிட்டு ஆயாமா வேலைக்கு போயின்னு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. வேற வழி இல்லாத என் கௌதம் ஜெயிக்கணும்னா நான் எந்த வேலை வேணாலும் செய்வேன், ஆயா வேலை செய்யறதுல அதில் என்ன இருக்கு, டீச்சர்ஸ்னா போயிட்டு நல்லா அவங்களுக்கு புத்திமதி சொல்லி பாடம் சொல்லி தருவோம். இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒழுக்கத்தையும் நான் சேர்த்து கற்று தரேன். அவங்களோட என் புள்ளி எப்படி நான் பார்த்துக்கணும் அந்த அளவுக்கு அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறேன். இதோட எனக்கு வேற பொறுப்பு என்ன வேணும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமா சொல்றாங்க. இந்த மாதிரி க எல்லா தொழிலையும் தெய்வமா நினைக்கிறான் பாருங்க. அவங்க வாழ்க்கையில என்னைக்கும் முன்னேறின போயினே இருப்பாங்க. இல்லடா இந்த தொழில ஐயா ஐயா இதோ மனுஷன் செய்வானடா தூ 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 அப்படின்னு நினைக்கிறான் பாத்தியா. அவன் எப்பவுமே அடிமட்டத்திலே தான் இருப்பான். அந்த அடிமட்ட முட்டாள்கள் நிறைய பேர் இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு இதுக்கு மேல அவளை மீட் பண்ணாதீங்க, அவகிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்றேங்க, இந்த வேலைக்கு போவாத, இனிமே நீ வேற வேலைக்கு போ, உனக்கு வேற கம்பெனில கூட நான் ரெக்கமெண்ட் பண்றேன், வேற ஸ்கூலுக்கு கூட ரெக்கமெண்ட் பண்றேன், எதான ஒரு நல்ல வேலைக்கு போ, அதை விட்டு இந்த மாதிரி வேலைக்கு போய் என் பேரையும் கெடுத்துன்னு குடும்பத்து பேரையும் கெடுத்துன்னு இருக்காத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பைரவி வந்து போனை வாங்கி பேசினு இருக்காங்க. ஹலோ மேடம், உங்ககிட்ட நான் தெய்வத்தில் தான் வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை, என் மனசுக்கு எது சரின்னு படுதோ நான் எந்த ஒரு திருட்டும் இல்லாமல் தப்பும் இல்லாமல் நான் செஞ்சுட்டு இருக்கேன், நான் கரெக்டாக செய்கிற எல்லா வேலையுமே எனக்கு தெய்வம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இதை கேட்டதான் ஜானகிக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு. என்னடா இது இந்த மாதிரி சொல்லிட்டாலே நம்ம மருமக அப்படின்னு சொல்லிட்டு பைரவியை பாக்குறாங்க. நான் அப்பயே சொன்னல இவெல்லாம் என் பேச்சை கேட்க மாட்டா, நம்மள அசிங்கப்படுத்த தான் போறான்னு சொல்லிட்டு இப்ப தெரியுதா உங்களுக்கு, நீங்க தான் தேவையில்லாம அவளுக்கு ரொம்பவே ஓவரா இடம் கொடுத்துருந்தீங்க, இப்ப புரியும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயாவது புத்திமதி சொல்லி நீங்களே உங்க மருமகளை திருத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கோபமா போயிடுறாங்க. நம்ம அஞ்சலிக்கு ஒரே சந்தோஷம், அடா கர்மம் முடிச்சவளா இருந்தா வேலையை செஞ்சுடுங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் பார்க்கணுமே. ஆளை ஒரு கெடுக்கிறா ஒரு கொட்டாய் பின்னாடி ஒன்றுத்துக்கு எல்லாம் கிளம்ப அடுத்தவங்க சொத்தை எப்படி திருடுறது எப்படி சுருட்டி பத்திரமா வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேடித்தனமா வில்லங்கத்தனமா இந்த மாதிரி யோசிச்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி கேடு கட்டு கேரக்டர் இருக்கிற போது நம்மள மாதிரி நல்லவங்க இருக்கிறது எவ்வளோ மேலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா நினச்சின்னு போயினே இருக்கலாம். வாழ்க்கையில எப்பவுமே கீழே இருக்கிறவன் கீழே இருக்க மாட்டான், மேலே இருக்கிறவன் மேலே இருக்க மாட்டான். அவன் அவனுக்கு ஒரு நேரம், அவன் அவனுக்கு ஒரு காலம் வரும். அந்த நேரத்தில் எல்லாமே தூக்கி போட்டு ஒரு மெயினான ஒரு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.